இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள அய்யூர் கவிநகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சனிக்கிழமை அன்று விநாயகருக்கு பொங்கல் வைத்து சுண்டல், பொரிகடலை, ஆப்பிள், பேரிக்காய், கொய்யாப்பழம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு உள்ளிட்டவைகள் படைக்கப்பட்டு பல்வேறு மலர்களால் ஆன மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை கோவில் வளாக பகுதியில் 5-ம் ஆண்டு 108 திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு கோவில் சார்பாக மஞ்சள், குங்குமம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு பூஜை பொருட்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை அய்யூர் கவிநகர் பொதுமக்கள் செய்திருந்தனர். அய்யூர் கவிநகரிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.